வணக்கம், இது உங்க Tamil Trends. தீபாவளி அதுவுமா இப்படி திருச்செந்தூரில் திடுக்கிட்டு போன பக்தர்கள், பச்சை பச்சையாய் பாறைகள். திருச்செந்தூர் முருகன் கோவில் முன்புள்ள கடல் அவ்வப்பொழுது உள்வாங்கியும் சீற்றத்துடனும் காணப்படுகிறது. காலை முதலே திருச்செந்தூர் பகுதியில் லேசான சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் காலை திருச்செந்தூர் கோவில் முன்புள்ள கடல் திடீரென உள்வாங்கி காணப்படுகிறது. கோவில் முன்புள்ள நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு நூறு அடி கடல் உள்வாங்கி காணப்படுகிறது. இதனால் பச்சை நிற பாசி படிந்த பாறைகள் அதிக அளவில் வெளியே தெரிகிறது. தமிழ் கடவுளாம் முருக பெருமானுக்கு தமிழகத்தில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு படை வீடுகள் உள்ளது. இந்த கோவில்கள் மலை மேல் அமைந்துள்ள நிலையில் கடலோரம் உள்ளது திருச்செந்தூர் கோவில் மட்டுமே. திருச்சீரலை வாய் என்று பழங்காலத்தில் அழைக்கப்பட்ட திருச்செந்தூரில் முருகப்பெருமான் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியாய் காட்சி தருகிறார். இந்த கோவிலில் முருகனை வழிபடுவதன் மூலம் திருமண தடை நீங்கும், தொழில் அபிவிருத்தி அடையும் என்பது நம்பிக்கை. மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் விரதமிருந்து திருச்செந்தூர் முருக பெருமானை தரிசித்துவிட்டு மீன் சமைத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யும் சிறப்பு வழக்கமும் இந்த தலத்தின் தனிச்சிறப்பு. கடந்த பல ஆண்டுகளாகவே திருச்செந்தூர் முருகப்பெருமானின் புகழ் பரவ பரவ கோவிலுக்கு தினமும் வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அதிலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களோடு சூரசம்ஹாரத்தின் பொழுது லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசிக்க வருவர். அது மட்டுமல்ல, சுப முகூர்த்த தினங்களில் நூற்றுக்கணக்கான திருமணங்களும் இங்கு நடப்பது வழக்கம். இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடற்கரையில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் உள்வாங்கி காணப்படுவது வழக்கம். அந்த வகையில் கோவில் முன்புள்ள கடற்கரையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வரை கடல் அவ்வப்போது உள்வாங்கி காணப்படும். ஆனால் கடந்த சில காலமாக கடலில் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் கடற்கரையில் கடல் அரிப்பு ஏற்பட்டது. இதனால் கடலில் சுமார் ஐம்பது அடிக்கும் கடல் அரிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாகவே கோவில் முன்புள்ள கடற்கரையில் பக்தர்கள் நீராட முடியாத நிலை ஏற்பட்டது. தற்பொழுது கடல் அரிப்புகள் சீராகி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்புள்ள கடல் திடீரென உள்வாங்கி காணப்பட்டது. கோவில் முன்புள்ள நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு நூறு அடிக்கு கடல் உள்வாங்கி காணப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அமாவாசை தினம் வரும் என்பதால் கடல் உள்வாங்கி காணப்படுவதாக கூறப்படுகிறது. கடல் உள்வாங்கிய காரணத்தினால் பச்சை நிற பாசி படிந்த பாறைகள் அதிக அளவில் வெளியே தெரிகின்றன. கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் பச்சை பாசிகள் படிந்த பாறைகள் மீது ஆபத்தை உணராமல் நின்று செல்ஃபி எடுப்பதும் புகைப்படம் எடுப்பதுமாக எச்சரிக்கையின்றி செயல்பட்டு வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.